ஐயா துணை. akila jothi ஆன்மீக சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தேவலோகத்தில் இருந்த தேவர்கள் அனைவரையும் மனிதர்களாக பூமியிலே பிறவி செய்தார் நாராயணர். இந்நிலையில் நாராயணரை அகம் வைத்து காடுகள், மலைகள், பாதாள லோகம், பூலோகம் என்று சுமந்து திரிந்த போர்மேனி. அதாவது நாராயணர் பூமியிலே மனிதனாக அவதரிக்கும் போதெல்லாம் அவர் பயன்படுத்திய அவதார சடலம். இறைவனுக்கு நம்மை போன்ற உடல் கிடையாது. யுகாயுகங்கள் தோறும் உலக மக்களையும் தனது பக்தர்களையும் துன்பங்களிலிருந்து காப்பாற்றுவதற்காக எந்தெந்த வடிவம் தேவைப்படுகிறதோ அந்தந்த வடிவங்களில் வந்திருக்கின்றார். உதாரணமாக சொல்ல வேண்டுமென்றால் வாமனர், ராமர், கிருஷ்ணர் போன்ற வடிவங்களில் மனிதனாக வந்திருக்கின்றார். இன்னும் பல்வேறு காலகட்டங்களில் பலவிதமான வடிவங்களில் வந்திருக்கின்றார். இதே செய்தியை பூவண்டர் கலிநீச மன்னனுக்கு எடுத்துரைக்கும் விதமாக பின்னால் வாசகத்திலே ஐயா கூறியிருக்கின்றார்கள். நல்லவர்களை காப்பாற்றும் பொருட்டு துஷ்டர்களை போர் செய்து அழிப்பதற்காக அவர் பயன்படுத்திய மனிதனை போன்ற வடிவம் கொண்ட தூல உடல், அதுதான் அழியாத போர்மேனி என்பது. 6 முறை இம்மனித சடலம் பயன்படுத்தப்பட்டதாக இறைவன் வைகுண்ட பரம்பொருள் 6 தரம் நம்மை அகம் வைத்து கொண்ட சடம் என்று பின்னால் வாசகத்திலே கூறியிருக்கின்றார்கள். ஆகவே அதற்கும் பலன் கொடுப்பதற்காக போர்மேனியை, அதாவது அவதார சடலத்தையும் கலியுகத்திலே 7வது முறையாக கடைசி பிறவியாக தட்சிணா பூமியிலே பிறவி செய்தார். மேலும் நாராயணர் ஐயா வைகுண்ட பரம்பொருளாக திருப்பார் கடலில் மகரத்திற்குள்ளிருந்து அவதரித்து வந்து இதே தட்சிணா பூமியில் தவம் இருந்தார் என்கின்ற நற்செய்தியை போர்மேனி மாயன் பிறந்து தவம் புரிந்து என்ற வாசகத்தின் வழியாக நமக்கு தெரிவிக்கின்றார் இறைவன். போர்மேனி மாயன் பிறந்து தவம் புரிந்து என்கின்ற இந்த வாசகம் தவறு. மாயன் திருப்பார் கடலில் மகரத்துக்குள்ளிருந்துதான் அவதரித்து வந்தார், குமரி மாவட்ட தட்சிணாபூமியில் பிறக்கவில்லை என்று சிலர் கூறுவதுண்டு. ஏனென்றால் சீரான கன்னி சேய் குமரி நன்னாட்டில் பாரான தட்சணமே பரமன் ஒரு தலத்தில் போர்மேனி மாயன் பிறந்து தவம் புரிந்து என்று பாடல் வரிகள் அமைந்திருப்பதே இதற்கு காரணம். அகில திருட்டம்மானையானது சூத்திர புராண வகையை சார்ந்தது என்று அடியேன் முந்தைய பதிவுகளிலே குறிப்பிட்டிருக்கின்றேன். அதன்படி போர்மேனி மாயன் பிறந்து தவம் புரிந்து என்கின்ற இந்த இவ்வாசகம் சரியாகவே அமைந்துள்ளது. எப்படி என்றால், குமரி மாவட்ட தெச்சனத்தில் மாயனுடைய போர்மேனி பிறந்து மாயன் தவம் இருந்து என்பதாக அமைந்துள்ளது. அதாவது மாயனுடைய போர்மேனி பிறந்ததும் குமரி மாவட்ட தெச்சனத்தில், மாயன் தவம் இருந்ததும் குமரி மாவட்ட தெச்சனத்தில் என்கின்ற இரண்டு செய்திகளையும் ஒரே பாடல் வரியில் ஐயா கூறியிருக்கின்றார்கள். மேலும் இவ்வாசகத்தின் அடுத்த வரி வாசகமானது ஓர்மேனி சாதி என்று தொடங்குவதால் அதற்கு எசனையாக போர்மேனி என்கின்ற வார்த்தை முதலாவதாக அமைய பெற்றிருக்கின்றது. மேலும் மாயன் என்கின்ற வார்த்தை போர்மேனி என்ற வார்த்தைக்கும் பிறந்து என்கின்ற வார்த்தைக்கும் பொதுவான வார்த்தையாக அமையப்பெற்றிருக்கின்றது. இது போன்ற முறையில் அமையப்பெற்ற வாசகங்கள் அகிலத்திரட்டம்மானையில் அநேக இடங்களில் வருகின்றது. இதுதான் சங்க காலத்து தமிழ் அமைப்பு முறை என்று அறிந்தவர்கள் கூறுகின்றார்கள். இனி தவம் புரிந்து என்கின்ற வாசகம், அதாவது பரம்பொருளாகிய இறைவன் யாரிடத்திலும் அருளை பெறுவதற்கோ அல்லது வரத்தை பெறுவதற்கோ தவம் இருக்கவில்லை. பின் எதற்காக தவம் இருந்தார் என்றால், ஐயா நாராயண வைகுண்ட பரம்பொருள் எந்த நோக்கத்தோடு மனிதனாக அவதரித்து வந்தாரோ அந்த நோக்கத்தை செயல்முறைப்படுத்துவதற்காகவே தவம் இருந்தார். இதனுடைய தொடர்ச்சி நாம் அடுத்த பகுதியிலே அறிவோம். ஐயா துணை.